தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகையான trisha தனது செல்ல நாய்க்கு பிறந்தநாள் கொண்டாட்டம் நடத்தி ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்துள்ளார். தனது செல்ல பிராணியை குடும்பத்தின் ஒரு அங்கமாக கருதி கேக் வெட்டி மகிழ்ச்சியை பகிர்ந்த அந்த தருணங்களை புகைப்படங்களாக சமூக ஊடகங்களில் பதிவிட்டு உள்ளார். கேக்கின் மேல் ஹாப்பி பர்த்டே என்று எழுதப்பட்டு இருந்தது. அதை வெட்டும் போது trishaவின் முகத்தில் தெரிந்த பாசமும் நாயின் முகத்தில் வெளிப்பட்ட மகிழ்ச்சியும் ரசிகர்களை கவர்ந்துள்ளது. அந்த புகைப்படங்கள் வைரலாக பரவிய நிலையில் ரசிகர்கள் trishaவை நடிகையாக மட்டுமல்ல அன்பான செல்லப்பிராணியின் அம்மா என்றும் பாராட்டி வருகிறார்கள். இதோடு trishaவை சுற்றி பல கிசுகிசுக்களும் பரவி வருகின்றது. குறிப்பாக தளபதி விஜயுடன் அவரது நெருக்கம், சமூக ஊடகங்களில் பகிரப்படும் கிரைப்டிக் போஸ்ட் மற்றும் மர்மமான பர்த்டே விஷஸ் ஆகியவை ரசிகர்களிடையே பெரும் விவாதமாகி வருகின்றது. சில ஊடகங்களில் அவர் விரைவில் நிச்சயதார்த்தம் செய்ய போகிறார் என்ற வதந்திகளும் பரவினாலும் இதுவரை trisha எந்தவித அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தலையும் அறிவிக்கவில்லை. trisha தனது தொழில்முறை வாழ்க்கையிலும் பிஸியாக உள்ளார். சமீபத்தில் அவர் நடித்த leo திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. அதன் பின்னர் அவர் பல புதிய படங்களில் நடிக்க ஒப்பந்தமாகி இருப்பதாக செய்திகள் வெளியாகுகின்றது. மேலும் OTT தளங்களில் வெளியாகும் சில வலைத்தொடர்களும் அவர் நடிக்கப் போகிறார் என்ற தகவல்கள் ரசிகர்களிடையே ஆர்வத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. trishaவின் இந்த செல்ல நாய் பிறந்தநாள் கொண்டாட்டம் அவரது தனிப்பட்ட வாழ்க்கையின் இனிய தருணங்களை வெளிப்படுத்துவதோடு ரசிகர்களுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை அளிக்கிறது. செல்ல பிராணிகளும் குடும்பத்தின் ஒரு அங்கம். அவர்களுக்கான அன்பும் கவனமும் மனிதாபிமானத்தின் அடையாளம். அதே சமயம் trishaவின் தனிப்பட்ட வாழ்க்கையை சுற்றியுள்ள கிசுகிசுக்கள் அவரது தொழில்முறை வெற்றிகளுடன் சேர்ந்து ரசிகர்களிடையே இன்னும் அதிக ஆர்வத்தை ஏற்படுத்தி வருகின்றது. மேலும் இது போன்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.